தளபதி விஜய் அதாவது தன்னுடைய தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சி ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆகுது. அந்த கட்சி ஆரம்பித்து அவருடைய அரசியல் பிரவேசத்தை அறிவிக்கும் போதே அந்த அறிக்கையிலேயே அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, எனக்கு வந்து சினிமா போதும், சினிமாவுக்கு நான் முழுக்கு போடுகிறேன், இன்னும் ஒரே ஒரு கமிட்மெண்ட் தான், தளபதி சிக்ஸ்டி நைன் அப்படிங்கிற படம். அந்த படத்தை முடிச்சு கொடுத்துட்டுனா இனி எனக்கு சினிமாவுக்கும் எனக்கும் சம்மந்தமே கிடையாது, என்னுடைய அடுத்த வாழ்க்கை அரசியலில் மட்டும்தான் அப்படின்னு தெள்ள தெளிவாக சொல்லிட்டாரு. இப்போ அந்த தளபதி சிக்ஸ்டி நைன் தான் ஜனநாயகனா ஹெச்னோ தீக்கிட்டு இருக்காரு. இனி அவர் நடிக்க வரமாட்டாரா வருவாரா அப்படிங்கிற குழப்பம் இப்போ வரைக்கும் கொஞ்சம் நீடில்ஸாக இருக்குது. ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தோத்துட்டாருன்னா நடிக்க வர வாய்ப்பு இருக்குது அப்படிலாம் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம ஜி வி பிரகாஷ் அவர்கள் ஒரு அற்புதமான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சார் பல வருஷத்துக்கு முன்னாடியே vetrimaaran சார் டைரக்ஷனில் விஜய் சார் நடிக்க தான் இருந்தார். அந்த ப்ராஜெக்டுக்கு நான் தான் மியூசிக் டைரக்டராக இருந்தேன். ஆனால் அது நடக்காமல் போயிடுச்சு. ஆனால் அதுக்காக அந்த ப்ராஜெக்டே நடக்காது, அந்த ப்ராஜெக்ட் இனிமே இல்லை அப்படின்னு நம்ம எந்த ஒரு முடிவுக்கும் வர முடியாது. ஃப்யூச்சரில் நடக்கலாம் சார், என்னவா நடக்கலாம். நான் வந்து எப்பவுமே எதையும் பெருசாக எதிர்பார்க்கறதே கிடையாது. ஆயிரத்தி ஒரு படத்துக்கு அப்படி கனவோட அவ்வளவு உழைச்சேன், மியூசிக் போட்டு கொடுத்தேன். ஆனால் எதிர்பார்த்த அங்கீகாரம் அந்த படத்துக்கு கிடைக்கல, வெற்றியும் கிடைக்கல. ஆனால் இப்போ அமரன் படத்துக்கு நான் வந்து அந்த கதையில ஃபோக்கஸ் பண்ணி நார்மலாக வந்து எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் மியூசிக் பண்ணி கொடுத்தேன். ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அவ்வளோ அள்ளி அள்ளி கொடுக்குது. ஸோ அதே மாதிரி தான் soorarai pottru படத்துக்கு தேசிய விருது கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற அந்த எண்ணமே எனக்கு கிடையாது. நான் அந்த ஸ்கிரிப்டுக்கு என்ன தேவையோ அது மியூசிக் பண்ணி கொடுத்தேன், தேசிய விருது கிடைச்சிது. அது மாதிரி vetrimaaran சார் விஜய் சார் காம்பினேஷனில் நான் மியூசிக் பண்ணணும்னு நினச்சேன் அந்த ப்ராஜெக்ட் வந்து நடக்கலையே அப்படின்னு நினச்சி நான் கவலைப்படவோ சோர்ந்து போய் உட்காரவோ மாட்டேன். கண்டிப்பாக அந்த ப்ராஜெக்ட் ஒரு நாள் நடக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு ஜி வி பிரகாஷ். இவ்வளவு அழுத்தம் திருத்தமாக சொல்லும்போது ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் விஜய் அவர்கள் நடிக்கிறத வந்து வழக்கமாக்கிடுவாரோ, நடிக்க வந்துடுவாரோ அப்படிங்கிற அந்த ஒரு சந்தேகம் எழத்தான் செய்து. அவர் நடிக்க வந்தாலும் அதை வரவேற்க கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க. ஸோ அப்படி வந்தாருன்னா நிச்சயமா vetrimaaran ஏற்கனவே விஜய் சொன்ன அந்த கதையை கண்டிப்பாக பண்ணுவார். ஜி வி பிரகாஷ் அதற்கு மியூசிக் பண்ணுவார். அவருடைய கனவும் நிறைவேறிடும்.